துலா லக்கணத்துக்கு சனி 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் தனிமையில் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க, இல்லை தனிமையை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பொதுவாக இவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சோகத்தையோ இல்லை ஒரு ஏமாற்றத்தையோ இல்லை கசப்பான அனுபவங்களையோ சுமந்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இவங்களுடைய திறமைகள் வந்து மற்றவங்க கண்ணுக்கு புலப்படாது. அதே மாதிரி தன்னுடைய ஆசைகள், தன்னுடைய எதிர்கால திட்டங்களை வெளியில் சொல்லாத ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே சனி அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவாச்சுன்னா தன்னுடைய திறமைகள்னாலே சத்தம் இல்லாமல் சாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும், சொத்து பத்துக்களோடு வாழக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். ஆனாலும் வாழ்க்கையில் தனிமைங்கிறது இவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கலாம். இங்கே சனி அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துட்டா வாழ்க்கை இவங்களுக்கு நிலையானதாக இருக்காது. சொத்துக்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் ஏற்படலாம். தொழிலில் வந்து நிரந்தரத்தன்மை இல்லாமல் அடிக்கடி தொழிலை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.